வில்லம் கணக்கத்திற்கு கூறிய கடையா உணர்வு படையே வருக இருவண்ண கொடிகளை ஏந்தி உரிமை உரைய நான் சொல்லணும் விரும்புறேன் ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் ஜாதிக்கு மட்டும்

என்றைக்கும் இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா பிறகு என்ன முதலுக்கே மோசம் வந்த பின்னர் முயலாத ஆமையாக கிடத்த நன்றா ஆயிரம் அடி பள்ளத்தில் வீழ்ந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்றை உருட்டிவிட இத்தனைக்கு முருத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும் ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும் ஆறிலும் சாவுதான் நூறிலும் சாவுதான் மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம் மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம் சிசுவாக பிறக்கும் பொழுதே சிம்மாசனத்துடனா பிறந்தோம் சீவி விகூடன் பிறந்தது போல கொற்றக்குடியா கொள்கையா எது வேண்டுமெனில் கொற்றக்குடியா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பார் என்றோம் ஆட்சி வரும் போகும் நிலையல்ல ஆட்சி வரும் போகும் நிலையல்ல ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது வாழும் நிலையாக

அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க